நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு இஸ்லாமிய நாடு இன்று வரை இஸ்ரேலை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஈரானுக்கு ஆதரவாக போரிடுவதற்கு, ஈரானுடைய தரைப்படையோடு சேர்ந்து இஸ்ரேலுக்கு உள்ளே நுழைவதற்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள், போராளிகள் துடித்து கொண்டிருக்கிறார்கள் தங்களை இணைத்துக் கொள்வதற்காக. ஈரான் ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஈரானிலிருந்து ஒரு அறிவிப்பு வந்தால் போதும், பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் லிபியாவிலிருந்தும் சிரியாவிலிருந்தும் லிபியாவிலிருந்தும் நைஜீரியாவிலிருந்தும் அமெரிக்காவால் பாதிக்கப்பட்ட ஈராக்கிலிருந்தும் பல்வேறு நாடுகளில் இருந்து, ஆப்கானிலிருந்து, ஏமனிலிருந்து தங்களை இணைத்துக் கொள்ளுவதற்கு, உயிர் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த நாடு அந்த நாடு தான் இன்றைக்கு இஸ்ரேலை காத்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய கவசமாக நுழைய விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலும் காமேனி அவருடைய தியாகம், ஏன் ஈரானியர்கள் இவ்வளவு ஒரு மிகப்பெரிய தியாகத்தை காசாவுக்காக, பாலஸ்தீனிய மக்களுக்காக தங்களுடைய உயிரை பணயம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? உலகிற்கு காமேனியும் இஸ்ரே ஈரானிய மக்களும் சொல்லும், இளைஞர்களும் சொல்லும் செய்தி என்ன என்பதைத்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தொடங்கியது தொடங்கிய இந்த தாக்குதல் தொடர்ந்து இஸ்ரேலை இஸ்ரேலுக்கு பாட ஈரானுக்குள்ள இவ்வளவு பெரிய சக்தி இருந்ததா, இவ்வளவு பெரிய ஆளுமை இருந்ததா, இவ்வளவு ஆயுதங்களையும் எப்படி வச்சிருந்தாங்க? சரமாரியாக தாக்கி கொண்டிருக்கிறார்கள். பாலிஸ்டிக் மிசைலுக்கு அடுத்து இப்ப சஜில் மிசைல் அடிச்சு சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஓடுறாங்க, உயிர் பிழைப்பதற்காக தப்பி ஓடுகிறார்கள். அமெரிக்காவுக்கு ஓடுறாங்க, லண்டனுக்கு ஓடுறாங்க இஸ்ரேலிய மக்கள். இப்ப மட்டும் அமெரிக்கா குதிக்குது. ஆனால் காசாவில் என்ன ஆட்டம் போட்டாங்க. பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு உணவுக்காக, குடிதண்ணீருக்காக அந்த காசா மக்கள், பாலஸ்தீன மக்கள் எவ்வளவு போராட்டம், எத்தனை ஆண்டுகள் போராடுறாங்க, எவ்வளவு உயிரிழப்புகள். ஒரு வாரம் தாக்கு பிடிக்க முடியலை இஸ்ரேலால். ஒரு வாரம் இந்த அழிவை கண்ணெதிரே கண்டபோதுதான் அவங்களுக்கெல்லாம் இப்பதான் புரியும் காசா எவ்வளவு துயரம், எவ்வளவு துயரத்துக்கிடையில் அந்த மக்கள் வாடிக்கொண்டு சொல்ல நேரம் எடுத்துக்கொள்வதை விட இன்றைக்கு ஈரானுடைய விரல் அசைந்தால் போதும், ஈரானுடைய அதிபர் காமேனி சொன்னால் போதும், லட்சக்கணக்கான பல லட்சம், பல டிவிஷன், பல லட்சம் இளைஞர்கள் லிபியாவிலிருந்து, அமெரிக்காவால் சீரழிக்கப்பட்ட லிபியாவிலிருந்து, ஈராக்கிலிருந்து, நைஜீரியாவிலிருந்து, எண்ணெய் கம்பெனிகளால் சீரழிக்கப்பட்ட நைஜீரியாவிலிருந்து, தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்த நைஜீரியாவிலிருந்து, இன்னும் பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து ஈரானுக்கு சார்பாக காசாவுக்குள் நுழைவதற்காக, இஸ்ரேலை தண்டிப்பதற்காக தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவங்க வரணும்னா ஈராக், ஈராக்கை கடந்தால் அந்த பக்கம் சிரியா. சிரியா இப்பொழுதுதான் மிகப்பெரிய உள்நாட்டு யுத்தத்திலே ஈடுபட்டு பெரிய சீரழிவை சந்தித்து இப்பொழுதுதான் அலி ஜுலானி என்பவர் தலைமையிலே சிரியா மறுசீரமைப்பு கட்டமைப்பை தொடங்கி இருக்கிறது. இப்பொழுதுதான் நிமிர்ந்து நிற்க ஆரம்பித்திருக்கிறது. இப்போ போய் அவங்களால அமெரிக்காவையோ வல்லரசு நாடுகளையோ பகைத்து கொண்டு மறுபடியும் ஒரு சீரழிவுக்கு தயாராக முடியாது. அதனால சிரியாவை நாம் தொட வேண்டாம். இஸ்ரே ஈராக் ஈரான்ல இருந்து ஈராக்குக்குள் நுழைந்து விட்டால் ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற மிகப்பெரிய குழு, அது மட்டுமல்ல முழு ஈராக்குமே ஈரானை இப்பொழுது ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறது. திறந்து விடுவாங்க, அவங்களும் சேர்ந்துருவாங்க அந்த படைகளோடு. வந்தால் இஸ்ரேலை காக்கின்ற மிகப்பெரிய நிலப்பரப்பாக ஜோர்டான் தான் இருக்கு. இந்த ஜோர்டான் இன்றைக்கு வரைக்கும் காசா பற்றி வாய் திறந்திருக்கானா? பாலஸ்தீன மக்களுக்காக ஏதாவது பேசியிருக்கானா? வாய் திறந்திருக்கானா? ஏதாவது வாய் திறந்திருக்கானா ஜோர்டான்? கிடையாது. ஏனென்றால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஜோர்டானுடைய வாயை கட்டி போட்டார். எவ்வளவு பணம் வேணும் வாங்கிக்க, என்ன வேண்டுமானாலும் வாங்கிக்கொள், ஜோர்டானுக்கு என்ன தேவை அத்தனை கொடுத்து வாயை கட்டி போட்டிருக்கிறார்கள். ஜோர்டானுக்கு தேவையான பண உதவிகளை டாலர் டாலரா அமெரிக்கா கொண்டு வந்து கொட்டுறான். ஏனென்றால் ஜோர்டான் மட்டும் கொஞ்சம், ஜோர்டான்ல ஏதாவது பிரச்சனை, உள்நாட்டு குழப்பம், வறுமை, அது இது வேலையின்மை வந்து புரட்சி வெடித்தால் அடுத்த நிமிடம் அவ்வளவுதான், முடிந்தது. இஸ்ரேலினுடைய ஒரு பாதுகாவலாக, ஒரு கவசமாக இஸ்ரேலை பாதுகாக்கின்ற ஜோர்டானுக்குள்ள மட்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டு வேலையின்மை, வறுமை இதெல்லாம் ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டால் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்காது. அவ்வளவுதான், ஈரான் உள்ள வந்தது. தரைவழி தாக்குதல்னா என்றைக்குமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். ஆக ஈரானுக்கு இருக்கின்ற ஒரு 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 எல்லைக்கோடு ஜோர்டான். ஜோர்டான் மட்டும் ஈரானுக்கு கதவை திறந்து விட்டால் போதும், ஒரு மணி நேரத்தில் இஸ்ரேல் முடிந்துவிடும். இஸ்ரேலுடைய கதை. பேச்சுவார்த்தைக்கு வந்து தான் ஆகணும். அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து அமைதி உடன்பாட்டுக்கு வந்து பாலஸ்தீனத்துக்கு ஒரு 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 தீர்வை அவங்க சொல்லி ஆகணும். அமைதிக்கு அவர்கள் ஒத்துழைத்தாக வேண்டும், வந்தாக வேண்டும். ஆக இஸ்ரேலை இன்று வரை காப்பாற்றிக் கொண்டிருப்பது ஜோர்டான். ஜோர்டான் எந்த ஒரு இஸ்லாமிய கூட்டமைப்பு நடத்துகிற எந்த ஒரு கூட்டத்துக்கும் போறதில்லை. யாரோடையும் எந்த இஸ்லாமிய நாடுகளோடையும் அவங்க தொடர்பு கிடையாது. பார்த்துக்குங்க, எந்த ஒரு பேச்சும் பேச மாட்டாங்க. அவர்கள் தங்களுடைய தன்மானத்தை விற்று அமெரிக்காவிடம் அடகி அடகு வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு ஏற்கனவே ஷான் ஒரு மன்னர் இருந்தார். புரட்சியெல்லாம் நடந்தது. அதன் பிறகு அந்த புரட்சிகள்லாம் வெளியே வரவிடாம ஓரளவு நசுக்கி அமெரிக்கா அதை பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஆனால் மிக சமீபத்தில் ஜோர்டான் இளைஞர்கள் சில பேர் அந்த எல்லை கோட்டை தாண்டி இஸ்ரேலுக்குள்ள நுழைய பார்த்தாங்க. அந்த ஒரு விஷயம் நடந்தது. அதன் பிறகு அந்த செய்தி மூடப்பட்டு விட்டது, முடக்கப்பட்டு விட்டது. ஜோர்டான்ல என்ன நடக்குதுன்னே தெரியாது. அல் ஜசீரா தான் அங்கிருந்து சில செய்திகளை எடுத்து சொல்றாங்க. ஜோ இப்பொழுது சமீபத்தில் நேற்று முன்தினம் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு ஐம்பது நாடுகள், சவுதி உட்பட கத்தார் உட்பட ஈராக் அத்தனை நாடுகளும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. ஈரானுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒதுக்கி வைங்க, ஈரானுக்கு முழு ஆதரவை தெரிவித்திருக்கிறார் இஸ்லாமிய நாடுகள். அதை விட பெரிய விஷயம், ஏமன் விவகாரத்தில் அடித்து கொண்டிருக்கின்ற சவுதி இன்றைக்கு ஈரானுக்கு ஆதரவாக மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்கிறார்கள். சவுதி மக்கள் அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு நடத்தியிருக்கிறாங்க. குவைட்டில் நடத்தியிருக்காங்க பேரணி, கத்தாரில் நடத்தியிருக்காங்க. ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. ஈரானியர்களை பற்றி தெரியாத, ஈரானியர்களுடைய வரலாறு தெரியாத ட்ரம்ப் காமேனியை சரணடைய சொல்றாரு. ஈரானை சரணடைவானா? எழுபத்தி ஒன்றுல அமெரிக்காவை ஓட ஓட அடித்து விரட்டியவர்கள் ஈரானியர்கள். அதன் பிறகு ஈரான் அமெரிக்காவினுடைய எம்பசி ஒர்க்கர்களை, அந்த தூதரக அதிகாரிகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்து கொண்டு ரீகனிடம் பேரம் பேசி தங்களுக்கு விதை வேண்டியதெல்லாம் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் வரலாறு படைத்தது ஈரான். அவங்க செய்வாங்களா? எவ்வளவோ நம்ம பார்த்தா நம்முடைய நாட்டில் காலையில் எந்திரிச்சா நம்ம ஆளுகளுக்கெல்லாம் சிக்கன் லெக் பீஸ் வேணும், உடனே குவார்ட்டர் போடணும், செல்போனை பார்த்து சந்தோஷமாக பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கணும். ஆனால் அவங்க பாருங்கள், இன்னொரு நாடு காசாவுக்காக தங்களுடைய உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு ஈரானியனும் அந்த நாட்டில் உறங்காமல் நின்று கொண்டிருக்கிறான் பாருங்க. காசாவுக்காக, பாலஸ்தீனத்துக்காக, அவனுக்காக இவன் நிற்கிறான். நம்ம ஊரில் என்னடான்னா ஒரு ஏடிஜிபி லஞ்சம் வாங்கிட்டு தன்னுடைய சொந்த வண்டி, போலீஸ் வண்டியே கொடுத்து இந்த ஜெகன்மூர்த்தி கதையில் ஆள் தூக்குறதுக்கு, ஆள் கடத்தலுக்கு போலீஸே டிஜிபியே வர்றாரு. டி ஏடிஜிபியா அவர் இப்பொழுது மாட்டிக்கிட்டாரு. தன்னுடைய வண்டியை கொடுத்து விட்டு கடத்திக்கிட்டு வர சொல்றாரு. அந்த அளவில் இருக்கிறது இவங்களுடைய லட்சியம். பணத்துக்காகவும் எல்லாத்துக்காகவும் தங்களுடைய பதவியை, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறாங்க. ஆனால் காமேனி முதிர்ந்த வயது, கிட்டத்தட்ட எண்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கின்ற ஈரானுடைய அதிபர் காமேனி என்ன வேணாலும் போட்டுக்க, என்னை கொன்றால் இன்னும் ஆயிரம் காமேனிங்க வருவாங்க, ஒருபோதும் சரணடைய மாட்டோம், அல்லாவை தவிர வேற யாருக்கும் நாங்கள் சரணடைய மாட்டோம், முடிஞ்சதை போட்டு பாரு, நான் போனால் இன்னொருத்தர் வருவார். தெளிவாக இருக்கார். அவர் முகத்தை பார்க்கும் பொழுது தெளிவாக இருக்கார். மரண பயம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அச்சம் எதுவுமே கிடையாது. வர்றதுன்னா வா. அவ்வளவு தெளிவாக அங்கே இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் எத்தனை பேர் தளபதிகள் கொல்லப்பட்டாலும் கொலை செய்தாலும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஈரானுக்கு தலைமை தாங்குவதற்கு ஈரானுடைய மக்கள் தொகை சில கோடிகள் என்றால் அத்தனை பேரும் காமேனி தான். அத்தனை பேரும் காமேனி அணிக்கிறார். உயிர் தியாகம் செய்வதற்கு இன்னொரு நாட்டுக்காக, பாலஸ்தீனியர்களுக்காக, காசாவுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்வதற்காக தயாராக இருக்கின்ற காமேனி போன்றவர்கள் உரல் உலகில் மிகப்பெரிய சரித்திரம் படைத்து விட்டார்கள். இன்றைக்கு வசதி வாய்ப்புகளை தேடி வசதிகளை அனுபவிக்கிறதுக்கு தாங்க மனித கூட்டம் அலைமோதுது. சினிமாவில் நடிக்கிறதுக்கு, சினிமா பார்க்கறதுக்கு, சினிமா பாட்டை கேட்கறதுக்கு, டான்ஸ் ஆடுறதுக்கு, பல்வேறு கிளப்புகளில், நைட் கிளப்புகளில் போய் ஆடுறதுக்கு மனிதன் சந்தோஷமாக எவ்வளவோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் ஒரு நாட்டில் தான் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு மக்களும் இன்னொரு நாட்டு மக்களுக்காக உயிர் தியாகம் செய்வதற்காக தயாராக இருக்கிறாங்க. தொடர்ந்து இஸ்ரேல் எந்த நேரத்திலும் அணு ஆயுதத்தை ஏவலாம் என்ற பொழுதும் அந்த சகோதரர்களுக்காக நம்மளை விட்டா வேற யார் அவங்களுக்கு இருக்கிறாங்க பாலஸ்தீனத்துக்கு, நாமளும் கைவிட்டா அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த ஈரானும் வலிகளை வேதனைகளை தாங்கி கொண்டு காமேனி உட்பட ஈரானிய உயர்மட்ட தலைவர் அவர் உட்பட அத்தனை பேரும் தங்கள் உயிர் தியாகத்துக்கு தயாராக அந்த காசா பாலஸ்தீன மக்களுக்காக நிற்கிறார்கள். இதுதான் இந்த உலகில் இன்றைக்கு உலக மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய இல்லஸ்ட்ரேஷன், மிகப்பெரிய உதாரணம். வாழ்ந்தால் மனிதன் இப்படி வாழ வேண்டும் பிறருக்காக. கண்ணதாசன் சொன்னாங்க, ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகிற்கு அதுதான் சுபதினம்னு பாட்டு எழுதுனா. அந்த பாட்டில் சொல்லுவான், ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகிற்கு அதுதான்டா சுபதினம் அப்படின்னா. அந்த மாதிரி இன்றைக்கு காசாவுக்காகவும் பாலஸ்தீனத்திற்காகவும் தியாகம் செய்வதற்கு ஒட்டுமொத்த நாடும் ஈரானும் அங்கே வரிந்து கொண்டு கட்டி கொண்டு நிற்கிறது. அவர்களுடைய தியாகம் போற்றப்படத்தக்கது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித குலத்திற்கு மனித குலத்திற்காக உதாரண புருஷர்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த தியாகத்தில், இந்த வீரத்தில் வெளிப்படுகின்ற இந்த சந்தோஷம் அது மட்டுமே அவர்களுக்கு சொந்தம். அவங்க நைட் கிளப் கிடையாது, போதை மருந்துக்கு அடிமை இல்லை, காலையில் எந்திரிச்சு தண்ணி அடிச்சு இப்படி சிக்கன் லெக் பீஸ் வேணும்னு அலையிற கூட்டம் அல்ல. தங்களுடைய உயிரை பாலஸ்தீன மக்களுக்காக, சுதந்திரம் கேட்கின்ற மக்களுக்காக, அவர்களுடைய சுதந்திர உரிமைக்காக, மனித உரிமைக்காக தங்களுடைய உயிரை கொடுப்பதற்காக ஈரானியர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த வீரம் போற்றத்தக்கந்தது. மனித குலத்திற்கு இது ஒரு உதாரணம். ஒரு மேலை நாட்டு அறிஞன் சொல்லுவான், நான் அடிக்கடி பல்வேறு இதுகளில் சொல்லுவேன், சொர்க்கமே எனது சிறையாக கிடைத்தாலும் சரி, அதன் நெடிதுயர்ந்து சுவர்களை தாண்டி சென்று சுதந்திர பறவையாக பறப்பதையே விரும்புகிறேன் என்றான் ஒரு மேலை நாட்டு அறிஞன். அந்த மேலை நாட்டு அறிஞனுடைய அந்த வார்த்தையை அப்படியே மெய்ப்பிக்கிறது ஈரானும் ஈரானுடைய தலைவர் காமேனி அவர்களும் இந்த உலகிற்கு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறார்கள். ஆக ஜார்டான் மட்டும்தான் இன்றைக்கு இஸ்ரேலினுடைய இஸ்ரேலை காக்கின்ற கவசமாக இருக்கிறது. ஜார்டான் மக்கள் பொங்கி எழுந்தால் அதன் பிறகு இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு யாராலும் முடியாது. இஸ்ரேல் அமைதி பேச்சுவார்த்தைக்காக உட்காரத்தான் வேண்டும். தரைப்படை தாக்குதலில் ஒரு மணி நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. பல லட்சம் பேர் திரண்டு வருவார்கள் ஈரானுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரத்திற்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்வதற்கு வருவார்கள். எத்தனையோ படங்கள் அமெரிக்கர்கள் எடுத்திருக்கிறார்கள் ஹாலிவுட்ல, பிறருக்காக தியாகம் செய்யறதுக்காக, பிறருக்கு தியாகம் செய்து பிறருடைய காப்பாற்றுவதற்காக, கடத்தி செல்லப்பட்டவர்களை மீட்டு வருவதற்காக எத்தனையோ ஹாலிவுட் படங்கள் வந்திருக்கு. நீங்க எந்த தர்மத்தை சொல்றீங்களோ அந்த தர்மத்துக்காகத்தான், நீங்க இப்போ எதை படமா எடுத்து வெளியிட்டீங்களோ அதுக்காகத்தான் இப்போ அந்த அதை அந்த கதையை ரியலாக நிரூபிச்சுட்டு இருக்கான் ஈரான். ஆக இந்த ஜார்டான் மட்டும்தான் குறுக்கே நின்று இஸ்ரேலை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.